இல்ல, உங்க கூட வர மாட்டேன் நானு. அப்பா தான் வேணும், அம்மா வேண்டாம். நான் வரல.
இங்கே ரமு, அடி வாங்கிருவ, மரியாதை சொல்லிட்டேன், வந்துரு. அம்மா பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா?
பிள்ளைய அடிக்கிற வைக்கிறேன்னு மிரட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, சரிங்களா? அந்த பிள்ளை வரலங்கும் போது வா வான்னா எப்படி வரும்? அம்மா நீ இந்த பக்கம் வா.
சரிப்பா.
வரலன்னு சொல்லும்போது திரும்பி நிக்கிறதுக்கு வேலையே இல்லை.
அம்மா இங்கே பாருடா, இங்கே வா, அம்மா கிட்ட வா. உன்கிட்ட ஒன்று சொல்கிறேன், அதை கேட்டுட்டு நீ அப்புறம் போ.
என்ன சொல்றதா இருந்தாலும் அங்க இருந்தே சொல்லு, என் பிள்ளை கேட்டுக்கும்.
என்னை ஏன் பேச விட மாட்டேங்கிறீங்க? அவகிட்ட நான் பேசணும்னு தானே சொல்கிறேன். அம்மு நீ அம்மா பக்கத்தில் வா, உன்கிட்ட நான் அம்மா பேசணும்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை, நீலாம் பேசணும்னு. அந்த பிள்ளை வராது.
அவ வர ரெடியாக தான் இருக்கா. நீங்கள் வராது, போகாது, பேசாது. அவ முன்னாடி சொல்லி சொல்லி சொல்லியே என் மேலே ஒரு கோவத்தை உண்டாக்கி வச்சிருக்கீங்க, அதுதான் உண்மை. ஆனா அவ வரேன்னு தான் சொல்றா.
அம்மோ நீ உங்க அம்மா கூட போறியா?
இல்லப்பா, நான் போகல.
போலல்ல? இல்ல போறதுன்னா போ, எனக்கு கூட பிரச்சனை இல்லை. போறியா உங்க அம்மா கூட?
இல்லப்பா.
ஓகே, இதுக்கு மேல என்ன வேணும்? அந்த பிள்ளை வரலன்னு சொல்லிருச்சு, அவ்வளோதானே, போயிட்டே இருக்கலாம்.
அந்த பிள்ளை வாயால வரலன்னு சொல்லுச்சா?
ஏன் வாயால வேற வரலன்னு சொல்லத்துக்கு வைக்கணுமோ?
ஆமா, அந்த பிள்ளையே பேசாம இருக்கு, வரலன்னு சொல்லவே கிடையாது. நீங்களா தான் சொல்றீங்க.
இப்பதானங்க வரலப்பா நான் போலப்பான்னு சொல்லுது.
அந்த பிள்ளையை மிரட்டி உருட்டி ஏதோ சொல்லி வச்சிருக்கீங்க, அதனால தான் அது அம்மா கூட போகலை வைக்கலன்னு சொல்லுது. சரி சரி பரவாயில்ல, பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னைக்கா இருந்தாலும் அப்பாவை தேடி பொம்பளை பிள்ளை போகாது, கண்டிப்பாக அம்மாவை தேடி வரும். ஏன்னா அவ அவ மேலே எந்த தப்பும் இல்லைல்ல. அந்த பிள்ளைக்கு ஒரு நாள் புரியுற அன்னைக்கு கண்டிப்பாக அவங்க அம்மாவை தேடி வரும், அன்னைக்கு பார்த்துக்கறலாம்.
சரி சரி பாத்துக்கறலாம், அன்னைக்கு வரும்போது பாத்துக்கறலாம்.
என்ன என்ன இங்கே பிரச்சனை? இவளா? என்னடா தம்பி, வீட்டை விட்டு அன்னைக்கு வெளியே போனவ இன்னைக்கு நடு வீட்டுக்குள்ள வந்து நிற்கிறான். எப்போ வந்தா இவ? இவளை எப்படி நீ உள்ள விட்ட? அது யாரு? இவ அக்கா காரி மாதிரி இருக்கு. அக்கா காரியை பஞ்சாயத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காளோ? ஓ, அப்ப இங்க பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்கா? ம், இது தெரியாமல நான் வந்துட்டேன். சரி, யார் என்ன பேசினா என்ன, யாருக்கு என்ன நடந்தா எனக்கு என்ன? நான் அம்முவை தூக்கிட்டு போலான்னு வந்தேன்டா. அம்மு போலாமாடா அத்தை வீட்டுக்கு? உன்னை பார்த்து நேற்று முந்தா நாள் பார்த்தது, அங்கேருந்து உன் அப்பா தூக்கிட்டு வந்துட்டான். நேற்றெல்லாம் உன்னை பார்க்காம கஷ்டமாக இருந்துச்சுடா எனக்கு. அதான் இன்னைக்கு உடனே கிளம்பி வந்துட்டேன், உன்னை பார்க்கணும் தூக்கிட்டு போகணும்னு சொல்லி. வாடா நம்ம போகலாமா? அத்தை உன்னை தூக்கிட்டு போக வாடா.
டேய் ஒன்னதான், பாப்பாவை தூக்கிட்டு நான் கிளம்பவா?
ஆ போக்கா, எனக்கும் வேலை இருக்கு. பாப்பாவை நீ பார்த்துக்கோ. நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு நான் வந்து அவளை தூக்கிக்கிறேன்.
சரி சரி, எத்தனை நாள் வேணாலும் பாப்பா என் கூட இருக்கட்டும். நீ எப்போ வேணாலும் வந்து தூக்கிக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைடா. அப்புறம் பிரியா, பேசலன்னு நினைக்கக்கூடாது, அதனால தாம்மா பேசுகிறேன். நல்லா இருக்கியா? என்ன பொண்ணு ஞாபகம் இன்னைக்கு தான் வந்துச்சா? வீட்டை விட்டு போய் எத்தனை நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் உன் குழந்தைய பார்க்கணுன்னு உனக்கு தோணுச்சோ? இங்கே பாருங்க, என் பாப்பாவை பார்க்கணும் நான் டெய்லியும் தான் தோணுச்சு. ஆனால் இவருக்கு கொஞ்சம் கூட என் மேலே பாசம் இல்லாத போது எனக்கு மட்டும் எப்படிங்க? அதனால தான். சரி சரி, எனக்கு என்ன கண்ட பேச்செல்லாம் நான் ஏன் பேசிகிட்டு இருக்கணும்? நான் குழந்தைய பார்க்க வந்தேன், குழந்தைய நான் தூக்கிட்டு போக வந்தேன். தூக்கிட்டு என் வேலையை பார்த்துட்டு நான் போகணும். இதெல்லாம் எதுக்கு எனக்கு தேவையா என்ன? நான் ஏன் இதை பற்றிலாம் பேசணும்? சரிடா அம்மு வாடா, அத்தை உன்னை தூக்கிட்டு கிளம்புறேன். அத்தை கூட வரதானடா? என்னடி இவ? அம்மு, அம்மா உன்னை எவ்வளோ நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன், ஏன் அம்மா கிட்ட மட்டும் வர மாட்டேங்கிற? அவங்க கூட மட்டும் கிளம்பி போற, அம்மா கூட வரமாட்டியா நீ?
நான் வரல வரல நான் சொல்றேன்ல, அப்புறம் வரமாட்டியா வரமாட்டியா கேக்குறீங்க.
என்னடா அம்மா அப்பா தான் அந்த அளவுக்கு உனக்கு பிடிக்காம போச்சா? அந்த பிள்ளை தான் வரல வரலன்னு சொல்லுது இல்ல பிரியா, அப்புறம் எதுக்கு நீ கூப்பிட்டுட்டே இருக்க? சரி வரலன்னா விடுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, சும்மா கூப்பிட்டுட்டே டார்ச்சர் பண்ணுவியா அந்த குழந்தையா? இங்க பாருங்க, நான் ஓகே உங்ககிட்ட பேசவே கிடையாது, நான் என் பொண்ணுக்கிட்ட தான் பேசுகிறேன். தேவையில்லாம இடையில நீங்க ஒன்றும் பேச வேண்டாம். அம்மு வாடா, அம்மா உன்னை கெஞ்சிட்டே இருக்கேன்ல, நம்ம மாமா வீட்டுக்கு போயிடலாம் வா என் கூட, அங்கே ஜாலியாக இருக்கும்டா. ப்ளீஸ்டா அம்மு, வரமாட்டியா? எவ்வளோ நேரம் கெஞ்சுறேன், அம்மாவை பார்த்தா உனக்கு பாவமாவே தெரியலையாடா? இல்லைன்னு சொல்லுதுல, வரலன்னு சொல்லுதுல, புரியாதா உனக்கு? நாங்கள் கிளம்புறோம் மா, நான் கிளம்புறேம்மா. சாப்பிடலான்னு நினச்சேன், அங்கே சாப்பிடலை, பசிக்குது. சரி இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம்னு நினச்சேன். இவளுங்கெல்லாம் நிற்கும் போது நான் எங்கிட்ட சாப்பிட, இவளு கரைச்சி கொட்டிட்டு இருப்பாளுங்க. எனக்கு என்ன தேவையா? நான் போகிற வழியில் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேம்மா. சரி பிரச்சனை இல்லை, நான் பாப்பா கூட்டிட்டு கிளம்புறேன். சரிடி பத்திரம். அம்மா போலாமாடா? ஏய் நில்லு, என்னதுக்கு நீ நிற்க சொல்கிற? யாரை கேட்டு என் தங்கச்சி பிள்ளைய நீ கூட்டிகிட்டு போற? யாரை கேட்டா? அவ என்னோட தம்பி பிள்ளை. உனக்கு உள்ள உரிமையை விட எனக்கு ரொம்பவே உரிமை இருக்கு, தெரிஞ்சுக்கோ. உன் தங்கச்சி பிள்ளைன்னு பெருசா பேசுற, அதுக்கு முன்னாடி என்னோட தம்பி பொண்ணு அவ. என்ன நீ கேக்குற?
இப்போ எதுக்கு என்ன நிற்க சொன்ன? அதை முதல்ல சொல்லு. நான் நிற்க சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும். அவங்க அம்மா கூப்பிட்டுட்டு இருக்கா வாமா வாமான்னு. அவ கூப்பிட்டுட்டு இருக்கும்போது நீ வேகமாக இழுத்துட்டு கிளம்ப பார்க்குற, உனக்கே இது நியாயமா இருக்கா? அந் அவங்க அம்மா கூப்பிட்டுட்டு தானே இருக்கு, நீ என்ன வேகமாக கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்டேன். இங்கே நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் காரணம் யாருன்னு முதல்ல உனக்கு தெரியுமா? இங்கே நடக்கிற பிரச்சனைக்கு காரணம் யாருன்னு எனக்கு தெரியுமாவா? அவங்களுக்குள்ள புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, மாமியார் மருமகளுக்கு சண்டை, அதனால அவ வீட்டை விட்டு போயிட்டா. அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? என்ன சண்டை யாராலன்னா என்கிட்ட கேட்குற, அதை வந்து உங்கச்சிட்ட கேளு. இங்கே பாரு, இங்கே நடக்கிற பிரச்சனை அவ்வளோ ஒட்டுமொத்த பிரச்சனைக்கு காரணம் நீ நீ மட்டும்தான். உன்னால தான் இங்கே வந்த பிரச்சனையே. நீ மட்டும் இந்த வீட்டுக்கு அன்னைக்கு வந்துட்டு போகலை அப்படின்னா இவங்களுக்குள்ள இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்கவே வந்திருக்காது. தேவையில்லாமல் பேசாத. நீ வந்ததுனால மட்டும்தான். நீ வந்தது பிரச்சனை கிடையாது. நீ வந்து என்ன வேலை பண்ண, அந்த பண்ண வேலை மட்டும்தான் இவ்வளோ தூரத்தில் சண்டையில் வந்து நிற்கிது. பத்தாததுக்கு உன் தம்பி டிவோர்ஸ் பண்ண போகிறாராம் என் தங்கச்சியை, அப்ளை வேற பண்ணியிருக்காராம். இது இது வந்துருமா நோட்டீஸு, கோர்ட்டில் பேசிக்கலான்றாரு. உனக்கு இதெல்லாம் சந்தோஷமா இருக்கா? இதெல்லாம் கேட்கும்போது சொல்லு, உனக்கு இதெல்லாம் கேட்கும்போது சந்தோஷமா இருக்கா? அவ்வளோ பிரச்சனைக்கும் நீ ஒரு ஆள் மட்டும்தான் காரணம், வேற யாருமே கிடையாது. பிரியா, உங்கள் அக்கா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கு. அவ்வளோ பிரச்சனைக்கு நான் தான் காரணம்னு சொல்லுது. என்ன நினச்சிட்டு சொல்லுது? என்னை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணமா? பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். டேய் தம்பி, அவங்க அக்காட்ட சொல்லுவே, நானாடா பிரச்சனைக்கு காரணம்? உங்கள் எல்லாருக்குள்ள சண்டை வந்ததுக்கு காரணம் நானா? என்ன சொல்கிறாங்க தேவையில்லாமல்? நான் என்னடா பண்ணேன்? நான் வரக்கூடாது எங்கள் அம்மா வீட்டுக்கு? நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போக மாட்டியா? சொல்லுடி, நீ போக மாட்டியா? நான் இங்கே வந்ததுனால தான் உங்களுக்குள்ள பிரச்சனை நீ இவ சொல்லிட்டு இருக்கா. இதெல்லாம் ஓவராக இருக்குது, என்னோட சுயரூபம் தெரியாது சொல்லிட்டேன். ஆமாம், யாரை கேட்டு அன்னைக்கு நகை எடுத்துகிட்டு போன சொல்லு? யார் கேட்டு என் தங்கச்சியோட கபோர்டை திறந்து நீ நகை எடுத்துகிட்டு போகிற அப்படின்னா அவள் கேட்கக்கூடாதா? அவள் கேட்க தான் செய்வா. நீ உங்கள் அம்மா ரூமுக்கு போ, உங்கள் அம்மாவோட கபோர்டு எடுத்து திறந்து உங்கள் அம்மாவோட நகை எடுத்துகிட்டு போ, அவள் கேட்கவே மாட்டா. அவங்க அம்மா அவங்களாச்சு, அவங்க பொண்ணாச்சு, அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க எடுக்காமல் போகிறாங்க, நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு அவள் ஒதுங்கி போயிட்டே இருப்பா. நீ திறந்து எடுத்துகிட்டு போனது அவ கபோர்டை. சரி, நீ போட்ட நகைன்னா உன் இஷ்டத்துக்கு திறந்து எடுத்துகிட்டு போவியா? அன்னைக்கு எல்லார் முன்னாடியும் நல்லவ மாதிரி நடித்து எல்லார் முன்னாடி நீ தான் நிறைய நகை போடுற மாதிரி எல்லார் முன்னாடி நடித்து போட்டி இல்லை, போட்டியா போடலையா? இன்னைக்கு என்ன உனக்கு?
அன்னைக்கு அவ்வளோ அசால்ட்டாக எடுத்துகிட்டு போகிற, அவள் கேட்டதுக்கு பெரிய பிரச்சனை ஆக்கிட்டா. உன்னால தானடி அப்போ பிரச்சனை வந்தது காரணம் நீ தானே, நீ மட்டும் தானே, நீ மட்டும்தான். ஒன்னால தான் ஒன்னால தான் என் தங்கச்சிக்கு என் தங்கச்சி வீட்டுக்காரருக்கும் இப்போ சண்டையில் வந்து நிற்கிது. என் தங்கச்சி பொண்ணு கூட என் தங்கச்சியை மறந்துடுச்சு. அந்த அளவுக்கு நீயும் உன் தம்பியும் ஆக்கி வச்சிருக்கீங்க. அந்த பிள்ளை அவங்க அம்மாவை அம்மான்னு கூட கூப்பிட மாட்டேங்குது. ஒரு வார்த்தை உன் கூட வர்றேம்மான்னு சொல்ல மாட்டேங்குது. அவங்க அம்மாவை பார்க்குது, பிசுக்கு பிசுக்குன்னு அழுக வருது. ஆனால் அவங்க அம்மாட்ட போக தயங்குது. ஏன்? நீங்கள் என்னமோ அந்த பிள்ளைகிட்ட சொல்லி அந்த பிள்ளைய இது பண்ணி வச்சிருக்கீங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. ஏன் இப்படி பண்ணுறீங்க? அம்மா கூட அந்த பிள்ளை வாழக்கூடாதா? அவங்க அம்மா பாசத்தை விட்டு அந்த பிள்ளை ஒதுக்கி ஒதுக்கணுமா நீங்கள்? ஆக மொத்தம் அந்த பிள்ளைய என் தங்கச்சியும் அவங்க வீட்டுக்காரையும் சேர்த்து வைக்கிற ஐடியா உனக்கும் உங்கள் அம்மாவுக்கு கிடையவே கிடையாது. உனக்கு தான் பேச தெரியுமா? என்னை பற்றி உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆமாம், என்னோட அம்மா வீட்டில் நான் யாரும் கேட்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி தாண்டி நகை எடுப்பேன். நான் நகை எடுக்க தான் செய்வேன். நான் ஒன்னிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, இவன் தங்கச்சிட்ட கேட்கணும்னு அவசியம் இல்லை, ஏன் எங்கள் அம்மாட்ட கூட கேட்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வீட்டில் எதை தொடுறதுக்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஏன் இஷ்டம், நான் அப்படி தான் எடுப்பேன், போவேன், வருவேன், எப்போ வேணாலும் வருவேன், எப்போ வேணாலும் எடுப்பேன், எதை வேணாலும் எடுப்பேன், எதை வேணாலும் உடைப்பேன். யார் கேட்பா? என் தம்பி கேட்டானா, என் அம்மா கேட்டுச்சா? யாருமே கேட்கல. இவ ஏன் கேட்குற? அந்த வீட்டுக்கு வந்தவ இவ வாழ தானே வந்திருக்கா. இவ வந்து என்ன கேட்கணும்னு ரூல்ஸ் கிடையாது. உன் தங்கச்சிகிட்ட முதல்ல சொல்லி வை. அவ இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டா அப்படின்னா இந்த வீட்டில் திருப்பி வந்து வாழட்டும். இல்லையா அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கலையா, உன் தங்கச்சி கூட்டிகிட்டு கிளம்பி போயிட்டே இரு, என் தம்பி கோர்ட்டில் பார்த்துக்கோ, என் தம்பிக்கும் அவளுக்கும் டைவர்ஸ் கொடுத்து பிரித்து விட்ருங்க. என் தம்பி பொண்ணு என் தம்பிகிட்ட தான் இருக்கதான் முடிவு பண்ணிருச்சு. அதனால என் தம்பி வளர்த்துப்பான். என் தம்பி என்ன வளர்க்குறது, என் தம்பி பொண்ணை நான் வளர்த்துட்டு போகிறேன். எல்லாம் முடிஞ்சு. உன் தங்கச்சியை கூட்டிகிட்டு கிளம்பிரு. இதுக்கு மேலே என்கிட்ட ஏதாவது பேசணும்னு பதில் வராது. அடுத்து என் கை தான் பேசும், நான் பேச மாட்டேன். அதுக்கு மேலே நீ ஏதாவது பேசணுன்னா உன் வாய் இருக்காது. சொல்லிட்டேன்டி, என்னை பற்றி உனக்கு தெரியாமல் நீ பேசிகிட்டு இருக்க. தம்பி இவகிட்ட சொல்லி வைடா. அதுக்கு மேலே என்ன பேசுனா நான் என்ன பண்ணுவேன்னு உனக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும். அக்கா இவங்க கிட்டலாம் பேச முடியாதுக்கா மனசை. இவங்கெல்லாம் பெல்லாதவங்க அக்கா. இவங்க கிட்டலாம் நம்ம பேசணுன்னவே நம்ம மரியாதை நாமளே கெடுத்துக்கிட்ட மாதிரி. தேவையா நமக்கு? சொல்லு. வேண்டாம், இவங்க கிட்ட நம்ம பேசவே வேணாக்கா. வா, நம்ம இங்கேருந்து முதல்ல கிளம்பிடுவோம், அப்போதான் நமக்கு நல்லது. இவங்க கிட்டலாம் பேசிகிட்டு இருந்தோன்னா நமக்கு தான்க்கா பிரச்சனை. தேவையா சொல்லு? வேணாக்கா, நீ வா, நம்ம போயிடுவோம். இருடி இரு, நான் பேசுகிறேன், உனக்கு என்னடி பயம்? இவளுக்கெல்லாம் பயந்துட்டு நீ இப்படி ஓடி ஒளியிறதுனால தான் உன்னெல்லாம் இப்படி வச்சு ஓரம் கட்டுறாளுங்க. ஆ, இவெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவளுக்கு போய் நீ பயந்துட்டு அழுகிறியே, உனக்கே இது நல்லா இருக்கா? இவள் இன்னைக்கு ஒரு கை பார்க்காம நான் இங்கேருந்து வரமாட்டேன். பிரியா வாரம் போ, குழந்தைய கொடுத்துட சொல்லிடு அவளை, இல்லைன்னா இன்னைக்கு தொலைஞ்சா அவ. அம்மு அத் பெரியமாட்டையும் அம்மாட்டையும் வந்துரு, இல்லைன்னா உன் அத்தை காயை என்ன பண்ணுறேன்னு பாரு.